போங்க, ஸ்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு குமரேசன், makeup artist club of லங்காவின் சார்பாக மேக்கப் ஆர்டிஸ்ட் கிளப் ஆஃப் லங்காவின் பிரசிடென்ட் வந்து இன்னைக்கு அஹ், எங்களுடைய அப்கமிங் இவெண்ட்டான நேஷனல் காம்படிஷன், மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்குரிய நேஷனல் காம்படிஷன் ரெண்டாவது முறையாகவும் கொழும்புல வந்து மிக அழகாக நாங்கள் வந்து எங்களுடைய டீம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இது வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த இவெண்ட் வந்து அஹ், பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கொழும்புல நடக்க போகுது. லாஸ்ட் போன வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக நடந்தது. வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் உள்ள பல மாவட்டங்கள், பதினேழுக்கும் அதிகமான பல மாவட்டத்திலிருந்து பங்கேற்பாளர்கள் வந்து பங்கேற்றிருந்தார்கள். அஹ் பலர் வெற்றி வாகையும் சூடியிருந்தார்கள். இதில் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிகினர் கேட்டகரி அண்ட் ஜூனியர் கேட்டகரின்னு சொல்லி ப்ரொஃபஷனல் கேட்டகரி ரெண்டு கேட்டகரி நாங்கள் அதில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியிலையுமே வந்து நாடெங்கிலும் இருந்து ரொம்ப ஆர்வத்தோட எங்களுடைய இந்த க துறை சார்ந்த ஆம், ப- துறை சார்ந்த நிபுணர்களும் துறை சார்ந்து வளர்ந்து வரும் கலைஞர்களும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பதுக்கும் அதிகமான வின்னர்ஸ் வந்து வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம் இந்த முறையும் மிக அழகாக பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொழும்பு மாநகரில் வந்து மிக சிறப்பாக நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இதில் நாங்கள் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Missus Vidya Niranjan, makeup artist club of Lanka நிறுவனத்தின் செக்ரட்டரி. எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கும் எங்களோட நேஷனல் காம்படிஷனில் வெறும் கேட்டகரிஸ் வந்து நாங்கள் உள்ளடக்கி இருக்கிறோம். அதில் வந்து bridal competition, Hindu, western bride, Muslim bride, Kandyan bride, Indo western bride. இதில் வந்து பிகினர்ஸ் கேட்டகரிஸ், ப்ரொஃபஷனல் கேட்டகரிஸ் வகைப்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி எங்களோட மேக்கப் ஆர்டிஸ்ட் கிளப் ஆஃப் லங்காவில் நாங்கள் வந்து aari work, cake icing, nail art போன்ற கேட்டகரிஸும் நாங்கள் இதுக்குள்ளே உள்ளடங்கி இருக்கிறோம். ஸோ இந்த துறை சார்ந்த சகலரும் இந்த காம்படிஷனில் பங்கு பெற்றி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கு ஒரு அஹ், சிறந்த ஒரு மேடை அமைச்சு கொள்ளலாம் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் இந்த காம்படிஷனில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.
Good morning all. I am Sidambaram Majid, Treasurer of Makeup Artist Club of Lanka. I would like to invite you all for our upcoming uh, Makeup Artist Club of Lanka's uh, national competition, which is going to be held in Colombo on September, uh, sorry, February twenty-second. Uh, we had held our very first time uh, competition last year, where like uh, professionals and beginners uh, from the beauty industry participated. There are like uh, ninety-six uh, participants participated in the competition, among them forty-four winners. The competition held, held for like participants came through the seventeen districts, and we held our competition in fourteen categories. So, so this time we are expecting like uh, more participants from the all over the island. This would be like a huge opportunity for all the participants to all, I mean, all the like uh, all the people to participate in our competition to showcase your talent. That will like help you all to like uh, uh, expose yourself like into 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 uh, like you know, like uh, events like a global competition in international level to like showcase your talents. Thank you.
எந்த மாதிரி.
இதில் வெற்றி பெறுறவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அவங்களுடைய திறமையின் அடிப்படையில் வந்து இந்த துறையில் தேர்ச்சி பெற்ற நிபுணர்கள் மூலமாக அவர்களுடைய திறமைக்கு அடிப்படை திறமையின் அடிப்படையில் தேர்வுகள் நடைபெற்று அவங்களுக்குரிய கப்ஸ் அண்ட் மெடல்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் நம்ம கொடுப்போம். இது வந்து பணப்பரிசோ வேறு எந்த கவர்ச்சிகரமான விஷயங்களையோ முன்னிறுத்தி நடத்தக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் இல்லை. இந்த நிகழ்ச்சி வந்து முழு முழுமையாக துறை சார்ந்தவர்களுடைய திறமையின் அடிப்படையிலும் திறமையை வெளியுலகத்துக்கு காட்டுறதுக்காகவே நடத்தக்கூடிய ஒரு கம்பெடிஷன் தான் இந்த கம்பெடிஷன். இதில் வந்து இதன் மூலமாக அவங்க அவங்கள வந்து வெளிக்கொண்டு வரலாம், மற்றவங்களுக்கு மத்தியில் வந்து அவங்கள வெளிக்கொண்டு வரலாம். அதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய திறமைகளுக்கான ஒரு சிறந்த ஒரு களமாகவும் வந்து இந்த களத்தை அவங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதே போல் இந்த போட்டி நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் வருவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இந்த போட்டி நிகழ்ச்சிக்கு வந்து ப நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் நான் சொ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோர் தேன் ஹண்ட்ரட் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து இருந்து இருந்தாங்க. இந்த முறை அது ரெட்டிப்பாகணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம்.
அதே போல் சர்வதேச மாணவர்கள் இதில் நீங்கள் உள்வாங்குறீங்களா, இல்லாட்டி இலங்கையில் இருக்கிறவங்க மட்டும்தானா?
இல்லை, தற்சமயம் நாங்கள் வந்து இப்படி தான் கால் பண்ணியிருக்கோம். அதாவது நேஷனல் காம்படிஷன் தான் கால் பண்ணியிருக்கிறோம். ஆனால் சர்வதேசத்தில் உள்ளவர்களும் வர்றதுக்குரிய வாய்ப்புகள், அதுகளுக்குரிய அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்குது. சில வே ச சமயம் சந்தர்ப்பம் அமைந்தால் சர்வதேச போட்டியாகவும் இது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் உங்களோட இந்த அமைப்பின் மூலமாக பல பேர் சர்வதேச போட்டிகளில் பங்கு பற்றியிருக்காங்க. அது சம்பந்தமாக கொஞ்சம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்களோட நடந்த காம்படிஷனை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோபல் காம்படிஷன் டெல்லியில் நடந்தது. இந்த குளோபல் காம்படிஷனுக்கு வந்து இங்கே இருந்து நாங்கள் பன்னெண்டு பேர் நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தோம். அந்த பன்னெண்டு பேரும் பேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிளேஸ் வந்து வின் பண்ணிட்டு தான் வந்திருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ் இந்த மாதிரியான ப பல இடங்களை வந்து தமக்காகவே தமக்கே தமக்கென உரித்தாகி கொண்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இந்த இந்த நேஷனல் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதன் மூலமாக அவங்களுக்கு வந்து சர்வதேச காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணும் பொழுது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களுடைய அவங்கள திறமையை வந்து அவங்கள அதில் வந்து அவங்க ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அது பெரிய ஒரு ஏதுவாகவும் அமைகிறது.
அதே போல் அந்த சர்வதேச போட்டிகளில் பங்கு பற்றினாக்களும் இந்த தேசிய நிகழ்ச்சியில் பங்கு பெற்றாங்களா?
பட் பங்கு பெற்றுவாங்க. அழைப்புகள் எல்லாருக்குமே நாங்கள் பொதுவாக தான் கொடுக்குறோம். அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
இதன் மூலமாக நீங்கள் அவங்களோட எதிர்காலத்துக்கு என்ன சொல்ல வரீங்க?
திறமையை வெளிப்படுத்தலாம். எங்களுடைய இந்த துறை சார்ந்த நிபுணர்களுக்கான ஒரு அங்கீகாரம், அடையாளம் கிடைக்கும். அது எல்லாத்தையும் விட போட்டிங் போது எங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். அந்த புத்துணர்ச்சி எங்களுடைய தொழிலை வந்து இன்னும் முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இதன் மூலமாக வந்து இந்த நம்மளுடைய செய்யக்கூடிய இந்த விஷயத்தை, இந்த தொழிலை வந்து ஒரு ஆரோக்கியமானதாக வந்து மற்றவங்கள் மத்தியில் நம்மளை வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக இதை பயன்படுத்திக்கலாம்.
அந்த கமிங் சொன்ன அந்த இதை கொஞ்சம் மேலே தூக்கி.
அந்த கேமராவை பார்த்து கொண்டு அதை காட்டுங்க.
இதையா? ஓகே, என்ன சொல்லணும்?
நீங்கள் சும்மா பேசுகிற மாதிரி அதை எடுத்து காட்டுங்க.
Just photo.
Photo.
இந்த நேஷனல் காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அவங்களுக்கு தனக்குரிய தனக்கான திறமையை வெளிப்படுத்தி அதுக்கான ஒரு களமாக இந்த களத்தை அவங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கான ஒரு அழைப்பு தான் இந்த makeup artist club of Lanka மூலமாக வந்து நம்ம வந்து அழைப்பு விடுத்திருக்கிறோம். இது வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கொழும்புல வந்து மிக சிறப்பாக நடைபெற ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. திடீர்னு கொடுத்து பேசி.